அடுத்தது ஐயா விஜயமங்கலத்திலிருந்து வாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் டைம் எடுத்துக்கங்க. ஆ?
அனைவருக்கும் வணக்கம். லக்ன பாவகம், குடும்ப பாவகம், சகோதர பாவகம், சுக பாவகம், இது போன்ற பனிரெண்டு பாவகங்களையும் உருவாக்குவது இருபத்தி ஏழு உடுக்கள். அதாவது உடு என்பது தமிழ், நட்சத்திரம் என்பது வடமொழி. ஆகையினாலதான் முதல்ல எல்லாம் ஜாதகம் எழுதுற போது உடுமகா திசை இருப்பு அப்படின்னு எழுதுவாங்க. ஆகையினால நான் தமிழ் ஆர்வலன் என்பதால தமிழை பற்றி சொன்னனுங்க சாமி. இப்போ வந்துங்க இந்த பன்னெண்டு பாவகங்களையும் இந்த இருபத்தி ஏழு உடுக்கள் தான் உருவாக்குது. அப்போ மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இது மறைவு பாவகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மறைவு பாவகங்களை காட்டிலும் கெடுதலை தரக்கூடியது மாரக பாவகங்கள், பாதக பாவகம். அப்போ இந்த மறைவு பாவகங்களுக்கு உரிய உடுக்களையும் இந்த மாரக பாதக பாவகங்களுக்கு உரிய உடுக்களையும் நாம் சமாதானப்படுத்திவிட்டால் இந்த பாவகங்கள் கெடுதல் செய்வதிலிருந்து, அதாவது பாதக மாரக பாவகங்கள் மட்டும் கெடுதல் செய்தது தவிச்சுக்கு. அதே மாதிரி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல நமக்கு ஆக வேண்டிய சமாச்சாரங்களும் இருக்குது, அது நம்மளுக்கு சிறப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக இந்த ஜோதிடத்தில் ஆத்திகம் உள்ள அவங்க தான் இதில் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து இதுவரைக்கும் நிறைவேற்றி வந்துட்டு இருக்கு. ஆனால் உண்மையில் ஆத்திகம்னா என்ன, நாத்திகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்றேனுங்க. ஆத்திகம் அப்படின்னா பிறப்பு, நாத்திகம்னா இறப்பு. இந்த ரெண்டு நாள தான் நம்ம பொழப்பு இருக்குதுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நெல்லை நடறோம், அது ஆறு மாதத்துல வளர்ந்து அதனுடைய பிறப்பு பிழைப்பு எல்லாத்தையும் நிறைவு பண்ணி இறப்பு அடைந்தால்தான் நம்மளுக்கு நெல் வரும். அந்த நெல்லிலிருந்து தான் அரிசி வரும். ஆகையினால அந்த வயலுக்கு அந்த அரிசி தரக்கூடிய நெல் வந்த பிற்பாடு என்னதான் தண்ணி கட்டினாலுமே அந்த வயல் வந்து வறண்டு தான் போகும். அப்போ வந்து அது செத்து போச்சு அப்படிங்கிறது தான். அதை எடுத்துட்டு வந்து நாம வந்து உபயோகப்படுத்துறது நல்லதுதான், தவறு கிடையாது. இதில் எல்லாம் வந்து ஜீவகாருண்யம் அப்படிங்கிறது பாதிக்கப்படுவது இல்லை. ஆனால் இன்னைக்கு பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் தீர்ந்து விடும் அப்படின்னு ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பெருசா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பாலை எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் அந்த கண்ணுக்குட்டிய பசுவுகிட்ட விடுறாங்க. பிறகு என்ன பண்றாங்க, அது பிரியமா நாவால் நக்குது கண்ணுக்குட்டின்னெல்லாம் நாங்க பாட்டு படிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த கண்ணுக்குட்டியை இழுத்து கட்டிடுவாங்க. அப்புறம் மாட்டுல பால் கரைப்பாங்க. அப்புறம் கடைசியில கொஞ்சம் அந்த மாட்டுக்கு ஒரு ஆதரவு ஆறுதல் அப்படிங்கிறத அடையட்டுங்கிறதுக்காக கொஞ்சம் அப்படியே விடுவாங்க. அப்புறம் இழுத்து கட்டிடுவாங்க. இந்த பாலை கொண்டு போய் பால் அபிஷேகம் அப்படிங்கிற இதுல கருணையே வடிவாக சொல்லக்கூடிய கடவுளுக்கு நிவேதனம், அதாவது வந்து படையல் பண்ணுனா அது ஏத்துக்குமா? சத்தியமே வடிவான அந்த கடவுள் வந்து இந்த சதியால வந்த பாலை ஏத்துக்குமா? ஏத்துட்டு நம்மளுக்கு வந்து நன்மையை செய்யுமா? ஆகையினால இந்த பாலபிஷேகத்தினால பலன்கள் கிடையாது, பாவங்கள் தான் விருத்தியாகும். அதே போல இந்த ஆத்திகம் நாத்திகம் ரெண்டு இருந்தா தானுங்க இந்த உலகமே இயங்கும். ஆனா இதுல வந்து இந்த ஒரு சாரார், அதுல சிலர் வந்து தெரியாதனமா ஒரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும் அதாவது அவமரியாதை செய்த காலமெல்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்களுடைய தெரியாதனம். ஆனா யதார்த்தத்துல இந்த ரெண்டும் தான் வந்து இந்த உலகத்தை இயக்குதுங்க. இன்னும் இந்த ராசி நவாம்சம் அப்படிங்கிறத வச்சு வர்க்கோத்தமம் அப்படிங்கிறத ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து அசுவினி ஒன்னாம் பாதம் மட்டும்தான் மேசத்துல நூறு சதவீதம் வர்க்கோத்தமம். புனர்பூசம் மூணு மிதுனத்துல வர்க்கோத்தமம்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா புனர்பூசம் மிதுனத்துல வர்க்கோத்தமம் இல்லை. இதே மாதிரி ஒரு ஏழு எட்டு பாதம் அப்படிங்கிறது மட்டும்தான் அது இருபது சதவிகிதம், நாற்பது சதவிகிதம், அறுபது சதவிகிதம், எண்பது சதவிகிதம், நூறு சதவிகிதம் அப்படிங்கிற அளவில் வர்க்கோத்தமத்தை புள்ளி விவரமா இந்த சக்கரத்தை வச்சு நாம கண்டுபிடிச்சு கொள்ளலாமுங்க. அதாவது ஒரு பாதம் என்பது இருநூறு கலை, ஒரு நட்சத்திரத்தின் நீளம் என்பது நாற்பத்தி எட்டாயிரம் விகலை. அப்போ வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஒன்னாவது விகலையில அந்த லக்னமோ அல்லது கிரகமோ இருந்தால் மட்டுமே அந்த வர்க்கோத்தமம் அடையக்கூடிய நிலை நூறு சதவீதம் அந்த இடத்துல இருக்கும். இதுல இருந்து அந்த இருபத்தி நாலாயிரத்திலிருந்து குறைஞ்சாலோ அல்லது கூடி போனாலோ இருபத்தஞ்சாயிரம் அப்படின்னு போனாலோ அந்த வர்க்கோத்தமத்தின் சதவீதம் இன்னொரு முறையிலையும் குறைஞ்சு போயிடும். நான் அப்படியே சொன்னது ஒரு முறை, இது ஒரு முறை. இதையெல்லாம் அனுசரித்து தான் அந்த கிரகத்தினுடைய அந்த லக்னத்துடைய வர்க்கோத்தம பலனை நிர்ணயம் செய்ய வேண்டும். இப்போ பொதுவா ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எல்லாம் நன்மை செய்யக்கூடிய நிலைமையில் இருக்குது அப்படின்னு எடுத்துடுறோம். அந்த கிரகங்கள் வந்து அந்த ஜாதகத்தை வலிமை குறைவாக இருக்கிறது அப்படின்னு எடுத்துடுறோம். அப்போ நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் ஜாதகத்தில் வலிமை குறைவாக இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரக பொருள்களை அந்த ஜாதகர் கூடுமானவரை கூடுதலாக உபயோகப்படுத்த வேண்டும். இதே போல கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் வலிமையாக இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரக பொருளை அந்த ஜாதகர் உபயோகிப்பதை தவிர்த்து அந்த பொருள்களை பொறுப்பான இடத்துல கொண்டு போய் தானம் கொடுக்கணும். அதாவது சனி, ராகு, கேது இதெல்லாம் முதுமையை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ இதுக்கெல்லாம் வந்து அனாதை முதியோர் இல்லத்துல கொண்டு போய் தானம் செய்யணும். எள்ளு, கொள்ளு, உளுந்து இதெல்லாம். அடுத்தபடியாக சூரியன், சந்திரன், சுக்கிரன், குரு, புதன் இவங்கெல்லாம் ஒரு சுமாரான நடுத்தர வயது அல்லது வாலிப வயது இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்ப இதுல வந்து குருவுக்கு வந்து புத்திரக்காரகன் அப்படின்னு ஒரு அம்சம் இருக்கு. அப்போ இந்த குருவுக்கு கொடுக்கக்கூடிய தானங்களை அனாதை குழந்தைகள் இல்லத்துல கொண்டு போய் கொடுக்கணுங்க. மற்றபடி புதன், சுக்கிரன், சூரியன், சந்திரன் இவங்களுக்கு உண்டானதை பொதுவாக இருக்கக்கூடிய அனாதை இல்லத்தில் கொண்டு போய் கொடுக்கணுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எந்த மதத்துக்காரரும் செய்வாங்க, சாமியை கும்பிடாதவங்களும் செய்வாங்க. இந்த மாதிரி ஜோதிடத்துல நவீனத்தை கொண்டு வந்தா இந்த ஜோதிடத்தினுடைய நன்மைகளை இந்த உலகமே முழுமையா உபயோகிக்குண்டாத ஒரு வாய்ப்பு ஏற்படும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த இந்த சங்கத்தவர்களுக்கும் அதாவது காதார கேட்டா மனமாற குளிர்ந்த அன்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன்.
நிறைய விஷயங்கள் விஞ்ஞானபூர்வமாக ஜோதிடத்தை நிரூபிக்க நிரூபிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்குது. ஐயா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு நம்ம ஜோதிட மாநாடு நடக்கும் போதெல்லாம் வருவார். ஒருத்தர் பேசும்போது வாதமும் பண்ணுவார், சரியாக இருந்தால் சரியாக இருக்குன்னு சொல்லுவார். அதனாலேயே வந்து இவரை பார்த்து சில பேர் பயந்துக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. ஐயா இங்கே வாங்க, உங்களுக்கு ஒரு பொன்னாடை பற்றி கௌரவிப்போம், வாங்க.
என்னுடைய பெயர் டூனா ஊனா கருணாகரன், விஜயமங்கலம். என்னுடைய அலைபேசி எண்கள் எண்பத்தி எட்டு எழுபது ஐம்பத்தி மூணு பத்து எண்பத்தி மூணு. நன்றிங்க.